தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், கடவுள் உன்னை தேடி வந்த காலத்தை நீ அறிந்து கொள்ளவில்லை. கடவுள் உன்னை தேடி வந்த காலத்தை நீ அறிந்து கொள்ளவில்லை. கடவுள் எங்களை உலகிலே படைத்திருக்கிறார். தன்னுடைய உயிர் மூச்சால் எங்களை உயிர் வாழ செய்திருக்கின்றார். தன்னுடைய அசைவுகளால் எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார். நான் பொய்யனாக இருக்கலாம், கள்ளனாக இருக்கலாம், களவெடுப்பவனாக இருக்கலாம், கொள்ளையடிப்பவனாக இருக்கலாம், கொலை செய்பவனாக இருக்கலாம், ஏமாற்றுபவனாக இருக்கலாம், இல்லாதது பொல்லாத சொல்லுபவனாக இருக்கலாம். எப்படிப்பட்ட துர்க்குணமான நிலைகளில் நான் வாழ்ந்தாலும் ஆண்டவர் என்னை கைவிடாதவராகவும், ஆண்டவர் என்னோடு வாழ்பவராகவும், என்னுடைய வாழ்க்கையை மாற்றி தூய்மையான வாழ்க்கைக்குள்ளும் அமைதியான வாழ்க்கைக்குள்ளும் அன்பு நிறைந்த வாழ்க்கைக்குள்ளும் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கைக்குள்ளும் ஒற்றுமை நிறைந்த வாழ்க்கைக்குள்ளும் என்னை வழிநடத்தி செல்லுகின்றார். இதுதான் ஆண்டவருடைய ஆசீர்வாதம். இதுதான் ஆண்டவர் எங்களுக்கு காட்டுகின்ற கருணை இரக்கம். ஆகவேதான் நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய உள்ளத்தை இறைவனுக்காக மனம் மாற்றி, இறைவன் எங்களை ஆட்சி செய்கின்றார், இறைவன் என்னை ஆசிர்வதிக்கின்றார், இறைவன் என்னை ஏறெடுத்து பார்க்கின்றார், இறைவன் என்னோடு எப்பொழுதுமே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இந்த அசையாத நம்பிக்கையோடு, அசையாத எண்ணங்களோடு, அசையாத உணர்வுகளோடு ஆண்டவருடைய பாதையிலே செல்லுவோம். அன்னை மரி மூலமாக இறைவன் எங்களை ஆசிர்வதிக்கின்றார். இறைவனுடைய வழியிலே செல்லுகின்றோம் என்ற ஒரு புத்துணர்ச்சியோடு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடருவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.